முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், எம பயம் நீங்க ஆதிசங்கரர் சொல்லும் உபதேசங்கள் வாழ்க்கையே மாறிடும். ஆதிசங்கரரை பலரும் தங்களுடைய ஆன்மீக குருவாக ஏற்றிருக்கிறார். ஆதிசங்கரரும் தான் கண்டதை முற்றிலும் உணர்ந்ததை மெய்ஞானத்தை பற்றிய உபதேசங்களை தன்னை பின்பற்றியவர்களுக்கு வழங்கி இருக்கிறார், வழிகாட்டி இருக்கிறார். அப்படிப்பட்ட அவருடைய உபதேசங்களில் தன்னை பின்பற்றுபவர்களுக்கு மெய்ஞானத்தை உணர்த்துவது குறித்தும் நோய் மற்றும் மரண பயத்தை போக்குவது குறித்தும் சில உபதேசங்களை வழங்கியிருக்கிறார். அவை என்னவென்று பார்க்கலாம். ஆதிசங்கரர் யார்? கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆதிசங்கரர் பிறந்தது கேரள மாநிலம் காலடியில். இவர் இந்து சமயத்தினுடைய அடிப்படை நூல்களாக சொல்லப்படும் பத்து உபநிஷதங்கள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை ஆகியவற்றிற்கு விளக்கம் எழுதி எழுதியவர். மெய்ஞான வல்லுனர். இந்தியா முழுவதும் பயணம் செய்து சிருங்கேரி, துவாரகை தொடங்கி பல அத்வைத மடங்களை தோற்றுவித்தவர். தன்னுடைய வாழ்நாளில் இறுதியில் கேதார்நாத்தில் தன்னுடைய முப்பத்தி ரெண்டு வயதிலேயே சமாதி அடைந்தார். இவருடைய உபதேசங்கள் இன்றளவும் பலராலும் போற்றப்படும் பின்பற்றப்படும் வருகிறது. மெய்ஞானம் பிரபஞ்சத்திலேயே அதிக ஆற்றல் கொண்டது ஒளி. இந்த ஒளியினுடைய உதவி இல்லாமல் பிரபஞ்சத்தில் உள்ள எந்த பரம்பொருளையும் நம்மால் பார்க்க முடியாது. தேடல் குணம் கொண்ட ஒளியை நமக்குள்ளும் நாம் பரவ செய்ய வேண்டும். உலக விஷயங்கள் மேல் கவனம் செலுத்துவது அவசியம்தான். அதையும் தாண்டி உங்களுடைய உள்மனதில் உங்களை பற்றிய முழுமையான ஆராய்ச்சியின்றி உங்களால் மெய்ஞானத்தை அடைய முடியாது. தன்னை பற்றிய ஆராய்ச்சியை தொடங்கும் முன் உங்களுடைய மனதை சுத்தமானதாக வைத்து கொள்ள வேண்டும். புற உடல் போல மனதை நீரால் கழுவ முடியாது. நல்ல எண்ணங்களால் தான் அழ அக அழுக்கை நீக்க முடியும். அதனால் மனதில் கெட்ட எண்ணங்கள் எதுவும் குடிக்கொள்ளாமல் தூய்மையாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். நம்முடைய அகம் கண்ணாடியை போன்று தூய்மையாக உங்களுடைய உள்ளத்தை அப்படியே பிரதிபலிப்பதாக இருந்தால் அந்த மனதில் ஞானம் மிக இயல்பாகவே குடிகொள்ளும். நெருப்பு விட்டால் தங்கம் கூடி அழுக்கெல்லாம் நீங்கி பிரகாசமாகிவிடும். அதுபோல மன தூய்மை நெருப்பாகி உங்களுக்குள் தீச்சு வாழையாக எரிய வேண்டும். மெய்ஞானம் தானாக உங்களுக்குள் குடிகொள்ளும். குருவின் சொல் குருவின் சொல் வேதங்களும் மிஞ்சியது என்று சொல்வார்கள். அதாவது எப்போதும் தான் பின்பற்றும் குருவின் வார்த்தைகளை வேதங்களுக்கும் மேலாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பின்பற்றினால் குருவின் உபதேசங்களும் வழிகாட்டுதல்களும் அவருடைய கேள்வி ஞானங்களையும் உங்களால் பெற முடியும். அதன் மூலம் உள்ளத்தில் உள்ள மன அழுக்குகள் நீங்கி ஒளியுடன் உங்களால் பிரகாசிக்க முடியும். நீங்க பருவ காலங்கள் மாறி மாறி திரும்ப திரும்ப வந்து கொண்டே தான் இருக்கும். பகல், இரவு, காலை, மாலை என திரும்ப திரும்ப வந்து கொண்டே தான் இருக்கும். இதுதான் காலத்தின் இயக்கம், நியதி, விளையாட்டு என்று எப்படி வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். இந்த கால விளையாட்டில் நம்முடைய உடலுக்கு வயதாகிக் கொண்டே போகும். ஆனால் நமக்குள் நாளுக்கு நாள் சேர்ந்து கொண்டே இருக்கும். குறைந்த பாடில்லை. முதலில் ஆசையை ஒழியுங்கள். மனதில் தேங்கியிருக்கும் ஆசைகள் கழிய கழிய ஞானம் உங்கள் அகத்தில் கூடிக்கொண்டே இருக்கும். சொல் குருவின் சொல் வேதங்களும் மிஞ்சியது என்று சொல்வார்கள். அதாவது எப்போதும் தான் பின்பற்றும் குருவின் வார்த்தைகளை வேதங்களுக்கும் மேலாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பின்பற்றினால் குருவின் உபதேசங்களும் வழிகாட்டுதல்களும் அவருடைய கேள்வி ஞானங்களும் உங்களால் பெற முடியும். அதன் மூலம் உள்ளத்தில் உள்ள மன அழுக்குகள் நீங்கி ஒளியுடன் உங்களால் பிரகாசிக்க முடியும். ஆசை நீங்க பருவ காலங்கள் மாறி மாறி திரும்ப திரும்ப வந்து கொண்டே தான் இருக்கும். பகல், இரவு, காலை, மாலை என திரும்ப திரும்ப வந்து கொண்டே தான் இருக்கும். இதுதான் காலத்தின் இயக்கம், நியதி, விளையாட்டு என்று எப்படி வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். இந்த கால விளையாட்டில் நம்முடைய உடலுக்கு வயதாகிக் கொண்டே போகும். ஆனால் நமக்குள் நாளுக்கு நாள் சேர்ந்து கொண்டே இருக்கும். குறைந்த பாடு இல்லை. முதலில் ஆசையை ஒழியுங்கள். மனதில் தேங்கியிருக்கும் ஆசைகள் கழிய கழிய ஞானம் உங்கள் அகத்தில் கூடிக்கொண்டே இருக்கும். மரண பயம் நீங்க. மரணம் எல்லோருக்கும் அச்சுறுத்தக்கூடிய விஷயமாகவே இருக்கிறது. எவ்வளவுதான் விஷயங்களும் கற்று உலகிலேயே கற்க கடினமான விஷயமாக எண்ணுகின்ற இலக்கத்தை கற்று தேர்ந்தவராக இருந்தாலும் கூட மரண வேளை நெருங்குகின்ற சமயத்தில் அவர் கற்ற இலக்கணம் அவருக்கு கை கொடுக்காது. அந்த சமயத்தில் மெய்ஞானத்திலிருந்து மோட்சம் பெற இறைவனைத்தான் நினைக்க வேண்டும். அது பகவான் கோவிந்தனை மனதார அழைத்து அவனை நினைத்து வழிபடுங்கள். மரண பயம் உங்களை நெருங்கவே நெருங்காது. பொருளாசை. நீங்கள் பொருள் தேடி நிறைய வசதிகளோடு இருக்கின்ற வரை சுற்றினர் உங்களை சுற்றி சுற்றி வருவார்கள். அதுவே நோயினால் உடல் தளர்ந்து போனால் யாரும் கண்டு கொள்ள மாட்டார்கள். அதனால் பொருள் சேதம் ஆசையை விட்டுவிட்டு நல்ல எண்ணங்களை மனதில் ஏந்தி சிந்தனை செய்யுங்கள். உங்களுடைய நிலைக்கு ஏற்றபடி பேராசை கொள்ளாமல் வாழ்க்கையை நடத்துங்கள். அதிலிருந்து கிடைக்கின்ற பொருளை வைத்து மகிழ்ச்சியாக இருங்கள். இதுதான் அறிவார்ந்த செயலாக இருக்க முடியும். பகவத்கீதை மரண பயத்தை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். மரண வேளையில் கோவிந்தனை நெருக்கமாக நினைத்து உருக்கமாக வழிபட வேண்டும் என்று. அதை போன்று தன்னுடைய வாழ்நாள் பகவத்கீதையை கொஞ்சமாவது படிக்கின்றவன், கங்கை நீரை கொஞ்சமாவது குடித்தவர்கள், பெருமாளின் இறை நாமத்தை உண்மையிலேயே மனதார நினைத்து உள்ளன்போடு ஒரு முறையாவது சொல்பவனை ஒருபோதும் உறுதியாக யமபயம் வராது. கர்வம் நீக்குக. பொதுவாக உலக வாழ்க்கையில் எதன் மீதெல்லாம் நமக்கு ஆசை அதிகமாக இருக்கிறதோ அதன் மீது தான் கர்வம் அதிகமாக இருக்கும். அப்படி பொருள், சுற்றம், புற உடலில் இருக்கும் இளமை இவற்றின் மீது எப்போதும் கர்வம் கொள்ளாதீர்கள். இந்த காலம் இருக்கிறதே, அது எல்லாவற்றையும் எந்த கணத்திலும் அழித்துவிடும் ஆற்றல் கொண்டது. அதனால் புறப்பொருள்கள் மீது இருக்கிற கர்வத்தை விட்டுவிட்டு இறைவனின் மீது உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் செலுத்துங்கள். சமநோக்கு தராசு எப்போதுமே சமமாகத்தான் இருக்கும். தெரிந்தவனுக்காக தாழ்ந்தும் போகாது, தெரியாதவர்களுக்காக நிமிர்ந்தும் நிற்காது. ஆனால் மனித மனம் அப்படி இல்லையே, எப்போதும் ஏதாவது ஒரு புறத்தில் சாய்ந்தே இருப்பதுதானே வழக்கம். அது முற்றிலும் தவறு. எப்போதும் நேர்மையாக இருக்க பழக வேண்டும். எதிரி, நண்பன், உறவினர்கள், தன்னுடைய பிள்ளைகள் என பிரித்து பார்க்காமல் எல்லோரிடமும் நட்பு பாராட்டுங்கள், அன்பு செலுத்துங்கள். பகையின்றி எல்லோரையும் சம நோக்கத்தோடு பார்க்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். இதுதான் சங்கரர் சொல்லும் உபதேசங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.